Rithanya அவர்களுடைய குரல் பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் அந்த பிள்ளை சொன்ன பல உண்மைகள். அதுல முக்கியமா ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, கிரிமினல் குடும்பம் அப்பா, மாட்டுப்பட்டுட்டனப்பா அப்படின்ற மாதிரி. அந்த பிள்ளையோட ஆத்மா அது யாரையும் நோகடிக்காத அந்த பிள்ளை. அப்ப நல்லவங்களுக்கு வந்து ஒரு சக்தி இருக்கு அப்படின்னுவாங்க. நல்லவங்க, அதாவது நல்லவங்க கூட எப்பயுமே கடவுள் இருப்பாங்க அப்படின்னு. அது எப்படி நான் rithanya அவர்கள் விடயத்துல நான் எப்படி சொல்றேன்னு நான் தெரியல. 27 வயசுல அந்த பிள்ளையோட வாழ்க்கை முடிஞ்சுது. அப்ப எப்படி கடவுள் நல்லவங்க கூட இருக்காங்க அப்படின்றது இதுல நீங்க சில பேர் கேட்கலாம். ஆனா கண்டிப்பா நல்லவங்களோட வார்த்தைக்கு நல்லவங்களுக்கு வந்து ஒரு சக்தி ஒன்று இருக்கு. அதனாலதான் இந்த ஏசியாலேயே நம்பர் 1 சூப்பர் ஸ்டாரா இருக்கிற தலைவர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் சார் அவர்கள் கூட ஜெயிலர் ஆடியோல சொல்லியிருப்பாரு, நான் பயப்படுறது ரெண்டே ரெண்டு பேருக்கு, ஒன்னு வந்து என்னை படைச்ச ஆண்டவருக்கு, இன்னொன்னு வந்து நல்லவங்களுக்கு. நல்லவங்களை நோகடிச்சு போட்டு நல்லா வாழ முடியாது அப்படின்ற மாதிரி. அப்ப அந்த rithanya பிள்ளையோட வாழ்க்கையை கெடுத்தவன் எவனுமே உருப்பட மாட்டான். அந்த கெடுத்தவனுக்கு துணை போற எவனுமே நல்லா இருக்க மாட்டான். அவனோட குடும்பமும் நல்லா இருக்காது, அவனோட பரம்பரை நல்லா இருக்காது. நோட் பண்ணிக்கோ, திருட்டுத்தனமா வீரப்பனை போய் நீ பேட்டி எடுக்கிறது மேட்டர் இல்லடா, நல்லவனா வாழு, அதுதான் மேட்டரு. ஸோ இந்த வீடியோல வந்து மக்களே நம்ம பேச போற விடயம், rithanya அவர்கள் அவங்களோட குரல் பதிவில் ஒரு விடயம் சொல்லியிருப்பாங்க, கிரிமினல் குடும்பம் அப்படின்ற மாதிரி. சித்ராதேவியோட கணவர், இந்த ரெண்டு பேருக்கும் பிறந்த பிள்ளை Kavin, அவங்கள பத்தி திடுக்கிடும் உண்மைகள் வெளியில வந்திருக்கு. அதை நினைக்கக்குள்ள அந்த பிள்ளைக்கு அந்த உண்மை தெரிஞ்சோன்னா எப்படி இருந்திருக்கும் அப்படின்னு சத்தியமா நினைச்சு பார்க்க முடியல. அந்த உண்மைகள் என்ன அப்படின்றத சொல்ற வீடியோ தான் இந்த வீடியோ. ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்களுடைய கருத்துக்களை தவறாம சொல்லுங்க, லைக் பண்ணீங்கன்னா பல பேருக்கு போகும். நம்ம இந்த வீடியோ முடிஞ்சதுக்கு அப்புறம் உங்களுக்கு கரெக்ட் ரைட்டுன்னு தோணா ஷேர் பண்ணுங்க குரூப்புக்குள்ள உங்க நண்பர்களோட. பல பேருக்கு இந்த உண்மைகள் புரியும். எவ்வளவு தூரம் அந்த பிள்ளைக்கு கொடுமை நடந்திருக்கு, எவ்வளவு தூரம் rithanya போல இருக்கிற பல பெண்கள், ஏழை பெண்களா இருக்கட்டும், மிடில் கிளாஸ் குடும்பத்தில் இருக்க பெண்களா இருக்கட்டும், இல்ல rithanya அவர்களை போல பெரிய பணக்கார குடும்பத்தில் இருக்க பெண்களா இருக்கட்டும், இந்த மணமகளுக்காக கல்யாணத்துக்காக இந்த Kavin குடும்பம் மட்டுமில்ல, Kavin குடும்பத்தை போல இருக்க எவ்வளவோ கேடுகட்ட குடும்பங்கள் இப்படி பண்ணி கொண்டிருக்க அப்படின்னு. சரியா? ஓகே, முதலாவது விடயம் வந்து கிரிமினல் குடும்பம் அப்படின்ற மாதிரி அந்த பிள்ளை சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் தான் நம்ம அதை அண்டர்லைன் பண்ணி நிறைய விடயங்கள் சர்ச் பண்ண ஆரம்பிச்சோம். அதுல வெளிவந்த விடயம் என்னன்னா, இந்த சித்ராதேவி கவினை பெற்ற அம்மா, இந்த அம்மாக்கு இந்த அம்மாவை பெற்ற அம்மா உயிரோடு இருக்கு, இந்த அம்மாவை பெற்ற அம்மா உயிரோடு இருக்கு. இந்த சித்ராதேவிக்கு அக்காவும் இருக்கு, தம்பியும் இருக்கு. ஆனா இத பல வருஷமா இந்த அம்மா அக்கம் பக்கத்துல சொல்ல இல்லை, யாருமே இல்லைன்ற மாதிரி தான் வச்சிருந்திருக்கு. இவன் rithanya அவர்களுக்கு கூட இந்த விடயத்தை ஆரம்பத்துல மறைச்சிருக்குதுங்க. அதுக்கப்புறம் அந்த பிள்ளைக்கு இது தெரிய வந்திருக்கு போல இருக்கு.
காரணம் என்னன்னா, இந்த கவின்குமார் மட்டும் வேலைக்கு போகாம இருக்கல, கவின்குமாரை பெத்த அப்பனும் ஒண்ணுமே இல்லாம தான் இருந்திருக்கான். அப்ப எப்படி இவ்வளவு வருமானம் இவ்வளவு வீடு அப்படின்னா, இந்த சித்ரா தேவிய பெத்த அம்மா அவங்க கிட்ட இருக்க சொத்து அதை இந்த சித்ரா தேவி வந்து சண்டை போட்டு மோசடி பண்ணி எடுத்துட்டுது. ஒரு முதல்ல வந்து எடுத்துட்டுது. பிறகு மீதி இருந்த சொத்தையுமே வந்து ஏதோ மோசடி பண்ணி ஏதோ சண்டை பிடிச்சு அதை வந்து எடுத்துட்டு அந்த சொத்தின் மூலம் கட்டப்பட்ட வீட்டுல தான் இந்த கவின்குமார் வந்து அந்த 5 கோடி 5.5 கோடியில கட்டப்பட்ட வீடு. அப்புறம் அந்த மாசம் 20 லட்சம் அப்படின்னாங்களே, அது வந்து இவங்களோட சொத்து மூலம், அவங்களோட அம்மாவோட சொத்தின் மூலம் கிடைச்ச கடைகள், அதை வாடகைக்கு விட்டு வர்ற காசு. அதுலயும் மிகப்பெரிய கொடூரம் என்ன தெரியுமா, மாசம் 20 லட்சம் எல்லாம் இல்லையா, மாசம் 2.5 லட்சமா. இது நம்ம விசாரிக்கும் போதும் சில விடயங்கள் வந்துச்சு, ஒரு 3.5 லட்சம் 3 லட்சம் வரும், 20 லட்சம் எல்லாம் இல்ல தம்பி அப்படின்ற மாதிரி. ஆனா இந்த சித்ரா தேவிக்கு பொறுத்த சொம்பு தூக்கி கொண்டிருக்கான் இல்ல, காட்டுக்குள்ள போய் வீரப்பனை எடுத்தவன் நான் தான் அப்படின்ற மாதிரி. ஆனா எப்படி அவனுக்கு 2 பிள்ளை பெண் பிள்ளைகள் இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அவங்களோட பெண் பிள்ளைகளும் என்னடா இது என்னோட அப்பா இப்படி கேவலமா பண்றாருன்னு நினைப்பாங்கன்னு நான் சொல்றேன். மனசாட்சி இருக்கிற பிள்ளைகள் தோணும், சீ இப்படி ஒரு அப்பாவா அப்படின்ற மாதிரி வெக்கப்படும். சரி, அப்ப அந்த ஆளு வந்து உண்மையா சொல்லியிருக்கு, 20 லட்சம் எல்லாம் இல்ல 2.5 லட்சம் தான் அப்படின்ற மாதிரி. அந்த ஆள் நினைச்சது இது கவின் குடும்பத்துக்கு ஒரு பெருமையா இருக்கும், இது இப்படி இருக்கும்னு. ஆனா தவளை தன் வாயால் கெடுமன்ற மாதிரி நம்ம நல்லவங்களுக்கு பக்கம் நிற்கக்குள்ள, நல்லவங்களுக்கு சார்பா இருக்கக்குள்ள இந்த பூவோட சேர்ந்த நாறு மணக்குமன்ற மாதிரி நம்மளோட பக்கம் நல்லா தான் இருக்கும். ஆனா கெட்டதுக்கு பக்கம் நம்ம நின்னோம்னா பன்னியோட சேர்ந்தது எதா இருந்தாலும் அது பன்னியா தான் ஆகும் அப்படின்னுவாங்க. அதே மாதிரி தான். அப்ப அந்த 2.5 லட்சம் தான் இவங்களுக்கு மாச வருமானம். இவங்களோட சித்ராதேவிக்கு, சித்ராதேவியோட புருஷனுக்கு, இந்த கவின்குமாருக்கு. சரியா? ஆனா கல்யாணம் பண்ணிக்குள்ள எப்படி எல்லாம் ஏமாத்தி வேலை பண்ணிருக்குன்னா, 5 கோடியில வீடு இருக்கு, மாசம் 20 லட்சம் வருமானம் வருது, அப்புறம் அரசியல்ல இப்படி தெரியும் அப்படி தெரியும், இதெல்லாத்தையும் தாண்டி கேவலமான அந்த ஜாதி, நம்ம ஜாதிப்பா உயர்ந்த ஜாதிப்பா அப்படின்னு அவ்வளவுதான், கதை முடிஞ்சு, கதை முடிஞ்சு. அந்த பிள்ளைய நம்பி கட்டி வைக்கிறாங்க. அந்த பிள்ளை வந்ததுக்கு அப்புறம் தான் அந்த பிள்ளைக்கு நிறைய விடயங்கள் தெரிய வருது கொஞ்சம் கொஞ்சமா. அந்த பிள்ளைய வெளியே போக விடுறல, யாரோடையும் பேச விடுறல. இது ஒரு பக்கம் மென்டல் டார்ச்சர். அடுத்தது வந்து சாப்பிடுற விடயங்கள். இதுகளுக்கு மாசமே 2.5 லட்சம் தான் வருது அப்படின்னுக்குள்ள இதுகளெல்லாம் எதை நம்பி இருந்துச்சுன்னா, rithanya அவர்கள் கொண்டு வர காசு, rithanya அவர்களுக்கு சீதனமாக கிடைத்த அந்த அரிசி பருப்பு அந்த பாத்திரங்கள் அதுகளை வச்சுதான் இதுகள் நடத்தியிருக்கு. அப்ப அந்த பிள்ளைக்கு எவ்வளவு தூரம் இருக்கும், என்னடா இப்படிப்பட்ட குடும்பத்துல வந்துட்டோமே அப்படின்னு. அது அந்த பிள்ளைக்கு முதல் அடி. சரி, இதை கூட சமாளிச்சிடலாம் அப்படின்னு பார்த்தா சைக்கோத்தனமான பல விடயங்கள். புருஷன்காரன் பெட்ரூமுக்குள்ள பண்றான், மாமியார் காரிக்கிட்ட போனா அது அதை விட கேவலமா இருக்கு.
அந்த பிள்ளை ஃபர்ஸ்ட் நம்பி இவன் பண்ண கேவலங்கள் எல்லாம் நம்பி ஒரு இன்னொரு பெண்ணுகிட்ட சொல்றாங்க. அது அதோட மாமியார், அந்த மாமியார் அதுக்கு துணை போகுது. அது அப்படி ஒரு கேவலமா இருக்கு. சரி, குடும்ப தலைவன் அப்படின்னு ஒருத்தன் இருப்பான்னா அவன் அதை விட கேவலமா இருக்கான். அப்ப எப்படி அந்த பிள்ளையோட மனநிலை நினைச்சு பாருங்க. ஒரு அருமையான குடும்பத்துல பிறந்து அருமையான முறையில வளர்ந்து இப்படி ஒரு இடத்துல வந்தா அந்த பிள்ளைக்கு எல்லாமே புதுசா இருக்கும். புதுசா இருக்கிறத விட எல்லாமே கேவலமா, அரியண்டமா, அசிங்கமா இருக்கும். அப்ப அந்த பிள்ளை என்ன பண்ண முடியும்? அம்மா முடியல, அப்பா முடியலன்னு தான் சொல்லும். அட்ஜஸ்ட் பண்ணிக்குமா அட்ஜஸ்ட் பண்ணிக்குமாண்டா எங்க 5 நாளுக்கு மேலேயே பல பேரால தாண்ட முடியாது. ஆனா இந்த பிள்ளை 78 நாள் தாண்டி இருக்கு. 78வது நாளுக்கு அப்புறம் தான் இந்த முடிவு எடுத்திருக்கு. அதுவும் நம்ம அப்பா நம்பலையா, என்ன நம்புக்கப்பா, அவன் நடிக்கிறானப்பா அப்படின்னு அந்த வார்த்தை அந்த பிள்ளை சொல்லியிருக்கு. அப்ப எவ்வளவு தூரம் கிரிமினல் வேலை வந்து பண்ணியிருக்கான் இந்த கவினு, கவினை பெத்தவளு, கவினோட அப்பனு. இதுக்கு அந்த வீரப்பனை போட்டோ எடுத்தவன் சப்போர்ட் வேற. அவனுக்கு வேற 2 பொம்பளை பிள்ளை இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அந்த பெண் பிள்ளைகள் உண்மையிலேயே அறிவு இருந்துச்சுன்னா அவங்களோட அப்பனுக்கு சட்டையை பிடிச்சு கேட்கும், என்னடா தகப்பா பண்ற அப்படி. இது இவ்வளவு பெரிய கிரிமினல் வேலை இந்த கவினோட குடும்பம் பண்ணியிருக்கு. இதை தாண்டி இந்த கவின்குமாருக்கு rithanya அவர்களை வந்து கல்யாணம் பேசும்போது நிறைய பேர்கிட்ட நிறைய விடயங்கள் இவங்க வந்து சொல்லி பார்த்துருக்காங்க. அதுல பல பேர் இவனுங்களோட தில்லமுள்ள அதை வந்து தெரிஞ்சுக்கிட்டு ஐயோ வேணாம் விலகி இருக்காங்க. இங்க rithanya அவர்களுடைய அப்பா தான் விழுந்திருக்காரு, அவங்களோட குடும்பம் தான் விழுந்திருக்கு. அதுவும் பல பொய்கள் சொல்லித்தான் கல்யாணங்களை வந்து பண்ணியிருக்கு. முக்கியமா அந்த ஜாதி என்றது விளையாடி இருக்கு. சரிங்களா? இது வந்து யாருமே சொல்லாத மிகப்பெரிய உண்மை. நேற்று ஒரு நண்பர் போட்டிருந்தாரு, அவருக்கு அப்புறம் நம்ம சொல்றோம். இன்னும் பல உண்மைகள் வரும், பல உண்மைகள் வரும். அப்புறம் இந்த சித்ரா தேவி சொந்த தாயே மதிக்கிற இல்லை, சொந்த சகோதரங்களே மதிக்கிற இல்லை. அது எப்படின்னா, பெத்த தாய்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்கு. நான் உதாரணத்துக்கு சொல்றேன். பெத்த தாய்கிட்ட ஒரு 100 ரூபா இருக்கு. அந்த 100 ரூபாயத்தான் அவங்க அந்த பெத்த தாய் 3 பிள்ளைகளுக்கு, 2 பெண் பிள்ளை ஒரு ஆண் பிள்ளைக்கு கொடுக்கணும்னா, இந்த சித்ராதேவி எப்படிப்பட்டவங்கன்னா அந்த 100 ரூபாயை பறிச்சு போட்டு ஓடுற ஆள் தான் இந்த சித்ராதேவி. அதைத்தான் இந்த சித்ராதேவி பண்ணது. அதனாலதான் அந்த குடும்பத்துக்கும் இந்த குடும்பத்துக்கும், அதாவது அவங்கள பெத்தவங்களை இந்த அம்மாவை தள்ளி வச்சுட்டாங்க, ஒதுக்கி வச்சுட்டாங்க. இப்படிப்பட்ட அம்மா, பெத்தவங்களை மதிக்காத இந்த சித்ராதேவி, கூட பிறந்தவங்களை மதிக்காத இந்த சித்ராதேவி, சொத்துக்கு ஆசைப்பட்டு இவ்வளவு கேவலமான முறையில வாழ்ந்து கொண்டிருந்த சித்ராதேவி, அப்ப rithanya அவர்கள் குடும்பத்தை என்ன மாதிரி பார்த்திருக்கோம்? எதற்காக அந்த பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சிருக்கோம்? அந்த பிள்ளையோட நலனை விட அதுக்கு சித்ராதேவிக்கு எதிர் மேல குறியா இருந்திருக்கும்? rithanya அவர்களுடைய சொத்து பத்து அந்த 3க்கும் கவினு, கவினோட அப்ப, கவினோட அம்மா, இந்த மூணோட குறியுமே Rithanya வோட சொத்தின் மேல தான் இருந்தது, அந்த பிள்ளை மீது இல்லை. இது தெள்ள தெளிவா தெரியுது. இது அந்த பிள்ளையோட வாக்கு மூலம், ஆடியோ மூலமே அந்த கிரிமினல் ஃபேமிலி என்றதன் மூலம் இப்ப பல உண்மைகள் வெளியில வந்திருக்கு மக்களே, சரிங்களா? இதுல இன்னொரு முக்கியமான ஒரு விடயம் என்னன்னா, இந்த Kavin குடும்பம் மட்டும்தான் இப்படி கல்யாணம் பண்ணக்குள்ள எவனோ ஒருத்தன் 1000 பொய்யாவது சொல்லி ஒரு கல்யாணம் பண்ணனு எவன் எழுதுனான்னு தெரியல, அவன் மட்டும் மாட்டுப்பட்டானா செருப்பு தான் பேசுவான் அவனுக்கு. கல்யாணம்ன்றது ரெண்டு விடயம் என்னோட இது நான் சொல்றேன், சரிங்களா? கல்யாணம்ன்றது முடிவில்லை. ஒரு தாலி ஏறிட்டு மோதிரம் ஏறிட்டுன்னா அவனோட தான் வாழணுமன்றது இல்லை. சரி வர இல்லையா தூக்கி எறிஞ்சு போட்டு டிவோர்ஸ் பண்ணிட்டு போய் உங்களோட வாழ்க்கையை விருப்பப்பட்ட மாதிரி வாழுங்க. ஒண்ணு. ரெண்டாவது, கல்யாணம் ஃபுல்லா லைஃப் ஃபுல்லா நீடிக்கணும்னா உண்மைகளை சொல்லுங்க. 5 கோடிக்கு வீடு வந்து இப்படித்தான் கட்டினேன், வேற எந்த காசுமே வந்து இல்ல, கடன் இருக்கு அப்படின்னா சொல்லு. அப்ப உன்னோட மனசை விரும்புறவங்க பொண்ணை தருவாங்க, உன்னோட காசை விரும்புறவங்கன்னா அது உனக்கும் தேவையில்லை அவங்களுக்கும் தேவையில்லை. உண்மையை சொல்லி பண்ணி கல்யாணம் நிலைச்சிருக்கும். டிவோர்ஸ் ஆறதும் சண்டைகள் வர்றதுக்கு காரணமுமே இந்த பொய்களை சொல்லி கல்யாணம் பண்றதுனால, இந்த ஜாதி என்ற குப்பையை பார்த்து கல்யாணம் பண்றதுனால, பணம் என்ற ஒன்னை பார்த்து கல்யாணம் பண்றதுனால. ஃபர்ஸ்ட் மனசை பார்த்து கல்யாணம் பண்ணுங்கடா, ஓகே ரெண்டுக்கும் பேருக்கும் ஓகேயான்னு அங்கால கல்யாணம் நிலைக்கும். இது வந்து பல பேருக்கு நம்ம வந்து சொல்ல தோணுச்சு. Rithanya அவர்கள் விடயத்துல பல பேர் பார்க்கிறபடியே அந்த டைம்ல நான் இந்த விடயத்தை யூஸ் பண்ணி சொல்லிக்கிறேன், சரிங்களா? இப்படிப்பட்ட Kavinும் சரி, Kavinஐ பெத்ததுகளும் சரி வெளியிலேயே வரக்கூடாது. இது வந்து இன்னைக்கு அந்த Kavinகுமாரோட கேவலங்களோட ஒரு அப்டேட். நிறைய விடயங்கள் வெளியில வரும், நிறைய விடயங்கள் வெளியில வரும். உண்மை வெல்லும்னு நான் நம்புறேன். நன்றி.